அன்புமணிக்கும் அந்த வன்னியர் மக்களுக்கும் இடையில ஒரு கெமிஸ்ட்ரி இல்லை.
ம்.
That is confirmed. அதாவது அவங்க அப்பாவுக்கும் வன்னியர் மக்களுக்கும் இடையில இருந்த அந்த கெமிஸ்ட்ரி, குருவுக்கும் வன்னிய இளைஞர்களுக்கும் இடையில இருந்த அந்த கெமிஸ்ட்ரி, இது எதுவுமே அன்புமணிகிட்ட இல்லை.
ம். ம்.
அவர் அந்த வன்னியர்கள் பார்க்குறவங்க, அந்த இளைஞர்களும் சரி பெரியவங்களும் சரி, இது நம்ம புள்ள, இவர் நம்ம அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இவருடைய தோற்றமே இல்லை.
ம், ம்.
அதை வந்து அது அது வந்து அவருடைய லிமிட்டேஷன், அதை அவர் ஏற்றுக்கணும். இதை நம்ம இப்போ பல காணொளிகளில் இதுக்கு முன்னாடியுமே சொல்லியிருக்கிறோம் இந்த பாயிண்ட்டை.
சொல்லியிருக்கோம். ம்.
தயவுசெய்து இந்த இந்த காணொலிகள்லாம் பார்க்காதவங்க நீங்கள் பாருங்கப்பா, அப்போ தான் ஒரு முழுமையான ஒரு காம்ப்ரிஹென்சிவான பிக்சர் நமக்கு கிடைக்கும். இந்த T N twenty twenty six நீங்கள் அந்த சேனலுக்கு நீங்கள் போய் பாருங்கள். அதில் நடுநிலையிலிருந்து எல்லா விஷயங்களையுமே நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி அதனால் இவர் நடைப்பயணம் போகிறதுல என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னா, கொஞ்சம் ஒரு மீடியா அட்டென்ஷன் வரலாம்.
ம்.
பொதுவாக ஜனங்கள் மத்தியில் சரி இது மாதிரி அன்புமணி நம்ம தலைவர் இருக்கிறாரு அப்படின்ட்டு ஒரு ஒரு எண்ணம் பரவலாக வரும். He's he is also there அப்படின்றது.
ம். ம்.
இது தேர்தலில் நெகோசியேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இவருக்கு அவங்க அப்பாவை விட இவருக்கு அதிகமான ஒரு எட்ஜை கொடுக்குமா?
ம்.
தேர்தலில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும் இல்லையா?
கூட்டு பேச்சு. ம்.
அப்படி நடக்கும்போது பாமக சார்பாக ராமதாஸுக்கு இருக்கிற முக்கியத்துவத்தை விட அன்புமணிக்கு கிடைக்குமா இந்த நடைப்பயணத்தால் அப்படின்னா அது இல்லை.
நடைப்பயணம். ம். ம்.
அது நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இவர் நடைப்பயணம் போகிறதுனால இவருக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும் ஓவர் ராமதாஸ் அப்படின்னா அப்படி இருக்காது.
ம். ம்.
அதனால கட்சியினுடைய நலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாமகவினுடைய நலன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நடைப்பயணம் பெரிய அளவில் கட்சிக்கு கை கொடுக்காது.
ம்.
கட்சிக்கு கை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா, இந்த நடைப்பயணத்தை விட வார்த்தையில சுத்தம் இருக்கிறது.
ம்.
அவர் இந்த அப்பாவும் பிள்ளையும் ராசி ஆகிறது, சமாதானமாகிறது, அவங்க வந்து ரெக்கன்சைல் ஆகணும் அந்த இந்த பிரச்சனையிலிருந்து. அப்படி பிரச்சனையில இந்த இது ரெக்கன்சைல் ஆயிட்டாங்க அப்படின்னாலே, ஒன்றுபட்டுட்டாங்கனாலே மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக they everything will fall in place.
ஆட்டோமேட்டிக்கா.